யாரா அவ?
பெரிய கை ப்ரோ.
மகிழ்ச்சி.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மகிழ்ச்சி பேசுகிறேன். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் நம்ம வந்து வீடியோ போடுறோம். ஸோ இந்த ஒரு வீடியோ நீங்கள் நிறைய பேர் நினச்சிருந்துருக்கலாம், எனக்கு தெரியும் கண்டிப்பாக மகிழ்ச்சி வருவார் அப்படின்னு. ஒரு சில பேர் அவ்வளோதான் அவன் ஜோலி முடிஞ்சு போச்சு, அவன் வீடியோ போடும்போது வரமாட்டான் அப்படின்னு. என்ன ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ போடுறதுக்காண்டி நான் கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு வீடியோ என்னோட இந்த ஒரு freefire கேம் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. அதாவது ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு வீடியோ போடுவேன். எனக்கு முக்கியமான வீடியோ, சரிங்களா? ஸோ வந்து உங்களுக்கு நீங்கள் இதை நினச்சி சந்தோஷப்பட்டீங்கன்னா, ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு பேசுகிறேன்ல, அப்படி இப்படின்னு கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆகுதுன்னு நினச்சிக்காதீங்க. இதை நினச்சி நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டீங்கன்னா உங்களுக்கு இது முக்கியமான வீடியோவாக தான் இருக்கும். சரி, ஓகே. அப்படி உங்களுக்கு அது சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு க்ரீன் கலர் ஹார்ட் கொடுங்க. நம்மளுக்கு வழக்கமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ அதையும் சொல்லிடுங்க. அண்ட் எனக்காக நான் எப்போவுமே கேட்க மாட்டேன், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாள் கழிச்சு போகிறதுனால ஸோ வந்து இந்த ஒரு வீடியோக்கு மட்டும் நான் முக்கியமாக கேட்க மாட்டேன், சரிங்களா? ஆனால் கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, அதுக்கு காரணமும் நான் தான். என்ன லைக் மட்டும்தான், சரிங்களா? வேற எதுவும் இல்லை. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நான் இவன் மட்டும்தான் இருக்கான்னு நினச்சிட்டு ஒரு அஜாக்கிரதையாக இருந்துட்டேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. ஸோ ஓகே, இந்த ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃபைட் சீனுங்கிற மாதிரி ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காமெடியாக கொண்டு போக வேண்டாம். ஃபஸ்ட் நான் வந்து நார்மலாக உங்கள்கிட்ட பேசிக்கிறேன், சரிங்களா? சொல்ல வந்ததெல்லாம் இந்த ஃபைட் சீன்லாம் நம்ம வந்து இதை பற்றி அப்புறம் பேசலாம், சரிங்களா? ஸோ வந்து இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த சீன்லாம் பார்த்துட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நான் இதை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா வந்து நாங்கள் எல்லாருமே செத்ததுனால ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போவுமே நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு ஜோனை மட்டும் கடந்துருங்க, எல்லாரும் உள்ளே போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்க. ஏன்னா ஜோன் சர்வே மட்டும் தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து இந்த அபிநயிட்ட சொல்லிட்டேன். சரி, ஓகே, நான் திரும்பியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட் சீன்லாம் நீங்கள் பாருங்க, சரிங்களா? இதை பற்றி நம்ம அப்புறம் பேசிக்கலாம். நான் வந்து மொக்க போகிறேன் எதுவும் நினச்சிடாதீங்க, ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு நினச்சிடாதீங்க. இந்த முக்கியமான ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்கள்கிட்ட சொல்லனாலுமே உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு மாதம் எந்த வீடியோவுமே போடாமல் இந்த ஒரு வீடியோ போடும்போது என்ன ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து GRANDMASTER போகிறத விட மாட்டோம். இந்த freefire இருக்கிற வரைக்கும், நம்ம இருக்கிற வரைக்கும், சரிங்களா? ஸோ ஓகே, அப்புறம் இந்த மொதல் விஷயம் சொல்லிட்டேன்னா அடுத்த ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து முப்பத்தி ஏழாவது முறை பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து GRANDMASTER ரீச் பண்ணுறோம். ஸோ வழக்கம் அதாவது போக போக பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து எப்படி சொல்கிறது, இந்த வீடியோ முக்கியமான வீடியோ தான். ஆனால் வந்து போக போக நம்ம வந்து அந்த ஹாப்பியாக பேசுறது பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே தான் போகுது. ஸோ வந்து நம்ம என்னன்னா வந்து மனசுக்குள்ள உள்ள நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் எனக்கு மட்டும் இல்லை, நான் எல்லா யூடியூபருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கஷ்டம் இருக்கும். ஸோ சொல்ல முடியாதது பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும், உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான், சரிங்களா? ஸோ அதெல்லாம் மறந்துட்டு, மறக்கிறதுங்கிறத விட அதெல்லாம் வந்து மறைச்சிட்டு ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக பேசுவாங்க. நானும் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அந்த நம்ம வந்து இது மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு சிரித்து பேசும்போது நம்மளுக்குள்ள என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அது சிரித்து பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த கமாண்ட் ஒன்று வரும் பார்த்தீங்களா, இந்த பேட் கமாண்ட்லாம் பண்ணுவாங்க. அந்த பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் எல்லாம் அந்த அளவுக்குலாம் அது இல்லை அப்படிலாம் கமாண்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு பெருசாக தோணாது. ஏன்னா நீங்கள் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், ஒரே ஒரு வாட்டி மட்டும் சொல்லியிருக்கிறேன். அவங்க மனசுக்குள்ள நிறைய கஷ்டம் இருக்கும், அது பின்னாடி வச்சுட்டு தான் பேசுவாங்க. அந்த கஷ்டத்தை மறைச்சி பின்னாடி வச்சுக்கிட்டு முன்னாடி உங்கள்கிட்ட சிரிச்சு வீடியோ பேசி போடும்போது நீங்கள் வந்து கமெண்ட்ல போய் திட்டாதீங்க. இதுதான் நான் சொல்ல வந்தேன். ஸோ வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து எடுத்த உடனே சொல்லிட்டா சொல்ல தெரியாது எனக்கு, சரிங்களா? அந்த அன்னைக்கால ஆறு மணி மாதிரி தான் சுற்றி வளைச்சி, அதுவும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை சொல்லுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க மண்டையில் ஏறணும் அப்படிங்கிறதுக்காண்டி, சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் விளையாண்டதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச் தான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து சீரியஸாக போயிட்டு இருந்துச்சு. சீரியஸாக நான் வந்து நீங்கள் அதாவது எவனாவது ஒருத்தன் என்ன மாதிரி வந்து குண்டக்க மண்டக்க வந்து கேள்வி கேட்பான். ஸோ அதனால் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருந்துச்சுன்னா சொல்லலாம், சரிங்களா? பயங்கர டஃப்பாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ரெண்டு சைடுலேருந்துமே அடிச்சாங்க, சரிங்களா? ரெண்டு சைடுலுமே அடிச்சாங்க. நான் இங்கிட்டும் பார்க்கணும் இங்கிட்டும் பார்க்கணும். எப்படி நான் எதனால அந்த இடத்த விட்டு நகராமல் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எதுனா ஒரு சைடு நம்ம வந்து கிளியர் பண்ணிடணும். இல்லைன்னா ஒரு சைடு உள்ளவங்க அந்த சைடு போனதுக்கு அப்புறம் அந்த போயிட்டான் பார்த்தீங்களா? ஸோ இந்த ஜீப் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு சைடு தான் நம்மளுக்கு இருக்காங்க. இந்த சைடு உள்ளவனு பார்த்தீங்கன்னா போயிட்டான், சரிங்களா? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா சைடும் கிளியர் ஆனதுக்கப்புறம் நம்ம போகிறோம். ஸோ எல்லா சைடும் கிளியர் ஆகலனாலுமே ஒரு சைடு கிளியர் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணலாம். அது வரைக்கும் மூவ் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் செத்துட்டாங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஜோன் சரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து எடுத்தோடனே போய் தூக்க சொல்லக்கூடாது, வாய்ப்பு இருந்தாலுமே. ஏன்னா எங்கெங்க எவன் இருப்பான் தெரியாது. ஃபர்ஸ்ட் ஜோன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் வேணா போய் தூக்க சொல்லலாம், சரிங்களா? ஸோ வந்து யாருமே இல்லை, எம்டியா இருக்கு, இந்த இடத்துல எவனும் வரமாட்டான் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து தூக்கலாம். எவனும் வராமலாம் இருக்க மாட்டான். ஜோன் சரி கண்டிப்பாக வருவான். ஆனால் இறங்கி அதிக அவ்வளோ சீக்கிரம் அடிக்க பார்க்க மாட்டான். காரை விட்டு ஏற்ற தான் பார்ப்போம் ஒரு ஓரமாக போயிட்டு. சரி, ஓகே. நான் ஏன் குறிப்பிட்டு இந்த ஒரு மேட்சை மட்டும் உங்களுக்கு வந்து எடுத்துட்டு வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ உங்களுக்கு சொல்லலாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முன்னாடியே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் சொன்னேன், ரொம்பவே விறுவிறுப்பான ஒரு மேட்ச், சரிங்களா? ஒரு மாசம் கழிச்சு வீடியோ போடுறதுனால பர்ஃபெக்டா ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா ஒரு மேட்ச் எடுத்துக்கொண்டே வீடியோல கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா ஸோ நான் இந்த ஒரு மேட்ச் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை சொல்றதுனால யாரும் காண்டாயிராதீங்க. ஒரு மாசம் கழிச்சு பேசுறேன்னா போக போக அப்படியே வந்து செட் ஆயிரும், சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோ போட ஆரம்பிச்சேன் அப்படின்னா அப்படியே செட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஏடியும் காலியாகி அவ்வளோதான். நாங்கள் ரெண்டே பேர் மட்டும் தான், நானும் இத்தாச்சி மட்டும் தான் இருக்கோம். நாங்கள் ஏன் மேலே போகாமல் கீழே மட்டுமே இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு தெரிய வரும், சரிங்களா? கீழேயே பார்த்தீங்கன்னா வந்து இத்தனை பேர் உடச்சிக்கிட்டு உள்ளே வர்றாங்க. அப்போ மேலே எத்தனை பேர் வருவாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க. சும்மா அப்படியே வத வதன்னு இறங்கிட்டே இருப்பாங்க கைஸ். பாருங்க, சொல்லி வாய முடியல. அடுத்து இன்னொருத்தன் வந்துட்டான், ஜஸ்ட் மிஸ். நான் வந்து மாத்தி மாத்தி பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் மாத்தி மாத்திங்கிறத விட இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, டபுள் மீனிங்லாம் போயிடாது. மாத்தி மாத்தி பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டோம், சரிங்களா? இந்த ரணங்களத்துலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டு சைடுமே ஆளுக்கு மூணு மூணு வால் போட்டு அடைச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவன் வந்து நேடு இருக்குன்னு சொன்னான், சரிங்களா? சரி ஓகேடா நேடு போடு. நம்ம வந்து இங்கே பார்த்தீங்களா ஒருத்தன் இறங்கிட்டான், அடுத்து ரெண்டாவது இறங்குறான், அடுத்து மூணாவது இறங்குறான், அடுத்து நாலாவது இப்போ அஞ்சாவது இறங்கியிருக்கான், சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடமா இருக்கு. ஏன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து சென்டர் பிளேஸாக இருக்கு.
ஸோ வந்து சென்ட்ரு அப்படின்னு இங்கிலீஷில் சொல்ல தெரியாமல் சொல்கிறேன் நினைக்கிறேன். சென்டர் பிளேஸாக நம்மளுக்கு வாயில வரல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சரிங்களா. ஸோ வந்து இந்த ஒரு இடம் அப்படி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் மேலே தான் இறங்குவாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் முன்கூட்டி கீழே வந்துட்டு மேலே போகிறதுக்கான சான்ஸ் கிடச்சி நான் போகலை சரிங்களா. ஏன்னா கீழே எத்தனை பேர் வராங்க பாருங்க. ஸோ இவன்ட்ட கரெக்டாக மூணு நேடு இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த வாய்ப்பு பயன்படுத்தி நம்ம வந்து எவனும் வராதபடி நம்ம பார்த்தீங்கன்னா மூணு வால் போட்டு அடைச்சிக்கிட்டு ஒரு ஒரு நேடாக போட்டு நம்ம வந்து எடுத்துருவோம். ஏன்னா உள்ளே வந்தானா நம்ம நேடு போடாமல் டேமேஜ் எடுக்காமல் ஹீல் டேமேஜ் எடுக்காமல் இருப்போம் அப்படின்ட்டு. ஹீல் டேமேஜ்னு உங்களுக்கு தெரியும். ஹீல் டேமேஜ் எடுத்தோம்னா இந்த மாதிரி ஹீல் அடிச்ச மூணு வாட்டி ட்ரீட்மெண்ட் அடிச்சோம்னு வச்சுங்களேன். ஸோ அதுக்கு ஒரு மூணு பாயிண்ட் ப்ளஸ், அப்புறம் மூணு வாட்டி ரிவ்யூ பண்ணிட்டோம்னா அதுக்கு ஒரு மூணு ப்ளஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேப்பை ஃபுல்லாக எல்லாரும் டவுன்லோடில் வச்சுக்கோங்க. எனக்கு புரியுதுங்க எல்லாருக்குமே வந்து நான் வந்து இதில் யாரும் வந்து ஆணவத்தில் பேச நினைக்காதீங்க. எல்லாத்தையுமே எல்லா ஃபோனும் வந்து நல்ல ஃபோனாக இருக்காது கண்டிப்பாக. ஸோ வந்து ஓரளவாச்சும் ஃபோர் ஜிபி ரேம் ஃபோன் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளால் எல்லா மேப்பையும் டவுன்லோட் பண்ண முடியும். இல்லைனா பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக நம்ம டவுன்லோட்ஸ்லேயே நிறைய வச்சுக்க மாட்டோம். ஏன்னா வந்து லேக் ஆகும் அப்படிங்கிறதுனால. இவன் தான் போக போக வந்து அப்டேட்டில் புதுசு புதுசாக கொண்டு வர்றான். அது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோரேஜ் அதிகப்படுத்தி விட்றான். ஸோ இவன் வந்து எதுவுமே பண்ண வேண்டாம், அப்டேட்டே வர வேணாம், பழைய freefire ஐ விட்டுட்டாலே போதும், எனக்கு அது போதும். உங்களுக்கு யார் யாருக்கு இந்த அப்டேட்டை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த அப்டேட்டில் எதுவுமே பிடிக்கல சரிங்களா. உங்களுக்கு ஒரு சில விஷயம் பிடிச்சிருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து எதுவுமே பிடிக்கல. கரெக்டாக அந்த ஒரு கடந்த இந்த அப்டேட்னு இல்லை, கடந்த ஒரு மூணு வருஷமாகவே இவன் விட்ற அப்டேட் எதுவுமே எனக்கு பிடிக்கல. அதை விடாமல் பழைய freefire அப்படியே வச்சிருந்தான்னு வச்சுங்களேன், நேரம் இவன் வந்து இன்னும் நிறைய இவனும் நிறைய சம்பாரிச்சிட்டு போயிட்டு இருப்பான். நிறைய பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்டர்டைன்மெண்ட்டுக்காண்டி விளையாட வந்து வாயில் ஆரம்பிச்சது விளையாட வர ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு நல்ல விஷயத்த சொல்லும் போது கூட பார்த்தீங்கன்னா வந்து இந்த ம் செட் ஆயிரும் மக்களே, செட் ஆயிரும். இவன் வந்து எங்கேருந்து குதிச்சானே தெரில. என் டீம்மேட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் அந்த செவுத்தை தாண்டி ஓடும்போது ஒருத்தன் ஓடினான் பார்த்தீங்களா, அவனை துரத்திட்டு அவன் அந்த பக்கம் போயிட்டான். நான் வந்து ஜோனுக்கு யாராவது சேஃபாக போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்தேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இவன் டீம்மேட்டு இவனுக்கு சப்போர்ட் பண்ணா, என் டீம்மேட்டு எனக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை. ஸோ அவனுக்கு என்னால் சப்போர்ட் பண்ண முடியாது சரிங்களா. ஸோ வந்து அவ்வளோதான், இந்த கில்லு எனக்கு வந்துருச்சு. நான் ஒரு வாட்டி அடிச்சுட்டு டவுன் ஆகிட்டேன், அவன் ரிவ்யூ பண்ணி விட்டான். அதுக்கப்புறம் எப்படி இந்த கில்லு எனக்கு வந்துச்சுன்னு தெரியல. அவன் எப்படி இதெல்லாம் புரிய மாட்டேங்குது சரிங்களா. ஸோ வந்து அப்போ உள்ள freefire ஐ இவன் விட்டால் நான் நிறைய டைம் வந்து வருத்தப்படுறது வந்து பேசணுங்கிறதுக்காண்டி பேசுறேன்னு வந்து யாரும் நினச்சிடாதீங்க. நிறைய டைம் உங்களெல்லாம் நீங்கள் எத்தனை பேர் வருத்தப்படுறீங்க நீங்களே கமெண்ட்ஸ் சொல்லுவாங்க, அப்போ தான் பார்க்குறவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஸோ பழைய freefire வந்தால் நல்லா தான் இருக்கும். அது திரும்பி வந்துச்சுன்னா எல்லா பிளேயர்ஸும் எல்லா பிளேயர்ஸும் வருவாங்களா, பாதி பாதி பிளேயர்ஸ் அது வந்து சந்தோஷமா வந்து விளாண்டு போவாங்க. இவனுக்கு நான் நெட்ஒர்க் கட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். மேட்ச் பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிருச்சு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் போராடி டாப் டூ தான் வர முடிஞ்சிச்சு. டாப் டூ வந்ததே பெரிய விஷயம் தோணுது சரிங்களா. ஸோ வந்து பூயா அடிச்சிருந்தா கூட நான் பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக பூயா அடிச்சிருந்தா நான் எடுத்து போட்டிருக்க மாட்டேன். டாப் டூ வந்தாலும் இந்த மேட்ச் நல்லா போணுச்சு, டஃப்பாக போணுச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு நினைக்கிறேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் அப்படியே போக போக வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து GRANDMASTER வந்துட்டோம். ஸோ அந்த மிஸ்டர் கிராண்ட் மாஸ்டருங்கிற அந்த கமாண்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் வந்து நீங்களும் நல்லபடியாக GRANDMASTER போங்க, உங்களுக்கும் போகிறதுக்கான வாழ்த்துக்கள். போயிட்டீங்கனாலும் அதுக்கும் வாழ்த்துக்கள் சரிங்களா.
போயிட்டு வர மக்களே, இந்த வீடியோ தூரம் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். அது எப்போ வரும்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோ, அதாவது வீடியோ போகிறதெல்லாம் வியூஸ் போக ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சிங்களேன், கொஞ்சமாச்சும் வியூஸ் போக ஆரம்பிச்சிச்சுன்னா நான் கண்டிப்பாக பழையபடி வீடியோ போடுவேன். இதெல்லாம் என்னன்னு எனக்கு புரியலைங்க. இங்கே பார்த்தீங்களா? சரி ஓகே, ஃபஸ்ட்டு காட்டு செகண்டு காட்டுது, என்னன்னு எனக்கு தெரியல. அந்த பன்னி பண்டல் எடுத்தது காட்டுதா என்னன்னு தெரில. சரி மக்களே, போயிட்டு வரேன். மீன் பை பை பை.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.